வணக்கங்க. இன்றைக்கி நம்ம தோட்டத்தை சுற்றி பார்க்கலாம். நான் 3 நாள் ஆச்சு வீடியோ எடுத்துமே. நம்ம தோட்டத்தில் பாருங்கள், இன்றைக்கி பன்னீர் ரோஸ் அவ்வளோ பூத்துட்டாங்க. கோயிலுக்கு போயிட்டு நேற்று நைட்டு விடிய காலையில் தான் வந்தேன். இல்லை, இன்றைக்கி நைட்டு விடிய காலையில் வந்தேங்க. பூ சரி செடிங்களுக்கெல்லாம் தண்ணி ஊற்றிட்டு போகலாம் அப்படின்ட்டு ஒடியாந்தேன். பையன் தண்ணியும் ஊற்ற காணோம். சொல்லிட்டு போனேன், மறந்துட்டேன். அப்புறம் செடியெல்லாம் பாருங்கள் வாடி இருந்துச்சு. கொஞ்சம் தண்ணி ஊற்றின வந்ததுமே எல்லா செடியிலையுமே பூத்துட்ருக்காங்க. மெயினாக வந்து பன்னீர் ரோஸு இருந்த மொட்டுக்கள் எல்லாம் நான் வர்றக்குள்ளே பூத்து தள்ளிருச்சு. பாருங்கள், பார்க்குறக்கே செம்மையாக இருக்குது. எத்தனை மொட்டுக்கள் இருந்துச்சு அத்தனையும் பூத்துருக்கு. இன்னுமே இருக்குங்க. அதில் பாதி வந்து நல்லா உதிர்ந்துரும்னு நினைக்கிறேன். இந்த பக்கம் பார்த்துட்டாக்கா இந்த மஞ்சள் கலரு பேபி செம்பருத்தி, இந்த காஷ்மீர் ரோஸு எல்லாமே பூத்துருக்கு. Mini orange.